அதுலயும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு கார்ல உட்கார்றாராம். ஒரே கார்லயும் ரெகுலரா போறது இல்ல.
இல்லையே, ஏங்க இருக்கேன் உங்க புள்ளாண்டா கூட இருக்கலாம். ரெண்டு வண்டி தான். 5 66 66 66 60.
போயிட்டாங்களா?
போன வா போன வச்சுக்கிறேன். தயானந்த் கூட வந்தவங்க சார். இல்ல இல்ல, அந்த சர்ச்சைக்கு இறங்கி போனீங்களா?
கண்ட்ரோல் பண்ண முடியல உங்களால. செம்ம டயர்ட் ஆயிட்டீங்க.
சிறுத்தை வந்து குழுமருக்கு பாரஸ்ல புடிச்சான்.
குழுப்பூர் வந்துச்சா?
அப்புறம் Anitha case, Anitha sorry Nandini case. Nandini case life ஒருத்தனுக்கு மணிகண்டன் A1 அவன்கிட்ட 5 லட்சம் ரெக்கவர் பண்ணி கொடுக்க சொல்லிருக்காங்க. மீடியாக்கள் எதுவுமே செய்தியாக்கல, மற்றவங்க எல்லாம் விடுதல. A1 மட்டும் லைஃப், அவன்கிட்ட இருந்து 5 லட்சம் ரெக்கவர் பண்ணி ஃபேமிலி
ஆமா, திருட போடுறேன்.
திருடம் போற. அது 4 மணிக்கு தீர்ப்பு வந்தது. அது அரியலூர்ல. ஆனா மீடியாக்கள் எதுவும் நியூஸ் ஆக்கல. கேட்டா ஏதோ ஆர்டர் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நான் செந்தில்கிட்ட பேசினேன். அப்படின்னா ஆர்டர் காப்பி வாங்கி அப்படின்னா.
நீ நைட்டு குழுப்பூர் போறியாண்ணே? நைட்டு குழுப்பூர் போறியா நீ?
பெரிய சிறுத்தைங்க போது அங்கதான் சின்ன செந்தில் தாத்தா.
சிறுத்தை குழுப்பூர் போயிருக்காங்க.
நான் செந்தில் தாங்க தான், ஏ நீ சிறுத்தை கூட போற, நாங்க ஓடிட்டு எங்க முன்னே.